வாங்க, இன்றைக்கி வந்து நாம் வல்லாரைக்கீரை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலே இருந்துச்சு வல்லாரைக்கீரை. இந்த மாதிரி கீரை இருக்கும். இதை வந்து பொரித்து தண்ணியில் கழுவி வெயிலில் நான் காய வைக்காமல் நிழல்லையே உணர்த்தி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி பொரித்து நான் வந்து நிழல்லையே உணர்த்தி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ வந்து இதை எப்படி பொடி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு பாண்டி சட்டி வச்சு இப்போ வந்து நம்ம உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர். இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்து கொட்டிக்கலாம். உளுத்தம் பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்து கொட்டிக்கிட்டு அடுத்தது அடுத்தது பாசி பருப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், பாசி பருப்பையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்து கொட்டிக்கிட்டு அடுத்தது வந்து பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு, இதை எடுத்து கொட்டிட்டு அடுத்தது சேர்த்திக்கலாம். இப்போ வந்து அனல் கம்மியாக சிம்மில் வச்சுக்கிட்டு அடுத்தது வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்த்து கொஞ்ச நேரம் வறுக்கலாம். அடுத்தது வந்து சீரகம், அடுத்தது வந்து மிளகு, அடுத்தது வரமிளகா, இது கூடவே அஞ்சாறு கல்லுப்பு இதுக்கு தேவையான அளவு. அடுத்தது வந்து வல்லாரக்கீரை காய வச்சு வச்சிருந்தோம்ல, அது சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். தலை பாருங்கள் இப்படி நுணுங்கிரும். அவ்வளோதான், இதை எடுத்து கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் வறுத்து கொட்டி இருக்குது. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்தி இதை ஆறுனதும் அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோமா ஆறு மாதம் ஆனால் கூட நல்லாயிருக்கும். சோத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு போட்டு தோசை சுடக்குள்ள அது மேலே தூவி விட்டு போட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் வல்லாரை பொடி. ஏதோ ஒரு பொடி வீட்டில் செஞ்சு வச்சுக்காங்க. வெறும் தோசையாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பொடி போட்டு சாப்பிட்டோமா நல்லாயிருக்கும். அப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வல்லாரக்கீரை கிடச்சிச்சின்னா நீங்களும் இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.